இன்றைக்கி நம்ம சேனலில் ஈர்ப்பு விதி மூலம் நாம் நினச்சதை எப்படி ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நான் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறேன், எனக்கு என்னென்ன மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி எனக்கு பேசிக் தெரியலை அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெட்டர் கிளாரிட்டி புரியும். அண்ட் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா full and full law of attraction and ஈர்ப்பு விதியை பற்றி நிறையா வீடியோ இதுக்கு முன்னாடி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு பெட்டர் கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த சேனலோட மெயின் நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம ஈர்ப்பு விதி மூலம் நம்மளுக்கு தேவையானதை நம்ம சின்ன சின்ன பயிற்சிகள் வச்சே நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கலாம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஈர்ப்பு விதியோட கான்செப்ட் என்ன? நம்ம நினச்சதை நம் எண்ணங்கள் மூலம் நம்ம அடையலாம். இதுதான் ஈர்ப்பு விதியோட கான்செப்ட். எண்ணம் போல் வாழ்க்கை, இதுதான் ஈர்ப்பு விதியோட சிம்பிள் கான்செப்ட். இப்போ இதுக்கு சில வழிமுறைகளை நம்ம பின்பற்றணும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டே அலோன். நம்ம தனியாக இருக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. சுற்றி நிறையா பீப்புளை வச்சுக்கும் போது அவங்க பிரச்சனைகளை நம்ம அதிகமாகவே ஈர்ப்போம். ஸோ பெட்டர் நம்ம தனியாக இருக்கும்போது நம்மளுடைய எண்ணங்கள் வந்து அதிகமாகவே வளரும். நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையானது அப்படின்றத பற்றி நம்ம அதிகமாக சிந்திக்க ஆரம்பிப்போம். ஸோ மற்றவங்க பிரச்சனைகளை கேட்கும்பொழுது அவங்க பிரச்சனைகளை நம்ம உள்வாங்கி அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம வாழ ஆரம்பிப்போம். ஸோ நம்ம தனியாக இருக்கும்போது மட்டும்தான் நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய கான்சியஸ் வந்து நம்மளை பற்றி அதிகமாக யோசிக்கும். ஸோ உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு விஷயம் தனியாக இருக்க பழகிக்குங்க. அடுத்த ஒரு முக்கியமான உணர்வு என்ன அப்படின்னு பார்க்கும்போது கிராட்டிடியூட் இல்லை நன்றி உணர்வு அப்படின்னு சொல்லலாம். நன்றி உணர்வு அப்படின்றது நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட் ஆனது. இப்போ நம்ம வாழ்க்கையில் கிடைச்ச எல்லாத்துக்குமே வந்து நம்ம நன்றி உணர்வாக இருக்கணும் அண்ட் நன்றி சொல்லி பழகணும். நிறைய பேருக்கு வந்து மற்றவங்களை குறை சொல்லி தான் பழக்கம் இருக்குமே தவிர நன்றி உணர்வு இருக்காது. பட் பிரபஞ்சம் யாருக்கு நன்றி உணர்வு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் வாரி வாரி எல்லா விஷயங்களையும் வழங்கும். ஸோ நம்மளுக்கு லைஃப்பில் கிடைச்ச எல்லாத்துக்குமே வந்து நம்ம நன்றி உணர்வாக இருக்கணும். நம்மளுக்கு கிடைத்த பணத்திற்கோ இல்லை வேலைக்கோ இல்லை தொழிலுக்கோ உடல்நிலைக்கோ எல்லாத்துக்குமே நம்ம நன்றி சொல்லி பழகும்போது நம்மளுடைய வாழ்க்கை நம்ம நினச்சதை விட அளவுக்கு அதிகமாக ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்போடு இருக்கும். ஸோ நம்ம வாழ்க்கையை உங்கள் இஷ்டப்படி கண்டிப்பாக மாற்றணும் அப்படின்னா உங்களுக்கு நன்றி உணர்வு அப்படின்ற விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நான்
இந்த நன்றி உணர்வை பற்றியும் கிராட்டிடியூட் எப்படி எழுதலாம் அப்படின்றத பற்றி தனியாகவே நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த நன்றி உணர்வை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது டீடாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு டீடாக்ஸ்னால் என்ன? டீடாக்ஸ்ன்றது நம்ம உடம்புக்கு இப்போ டீடாக்ஸ் ட்ரிங்க் எதுக்கு குடிக்கிறோம்? நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாத விஷயங்களை சுத்திகரிக்க தான் வந்து டீடாக்ஸ் ட்ரிங்க் குடிக்கிறோம். அதே மாதிரி தான் டீடாக்ஸுன்றது நம்ம வாழ்க்கைக்கு நம்ம லைஃப்பை மாற்றுறதுக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த டீடாக்ஸை நான் எப்படி மேனிஃபெஸ்டேஷன்லையும் லா ஆஃப் அட்ராக்ஷன்லையும் அப்ளை பண்ணிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம்.
அண்ட் டீடாக்ஸ்லேயுமே வந்து 2 வகை இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு நம்ம தவிர்க்க வேண்டியது மீடியா. மீடியாவை பற்றி நம்ம அதிகமாக சோஷியல் மீடியா பார்க்கும்போதோ இல்லை தேவையில்லாத விஷயங்களை அதிகமாக நோண்டும் போது நம்ம வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையில்லாத விஷயங்கள் இருக்கோ அதை அளவுக்கு அதிகமாகவே நம்ம மைண்டில் ஏற்றிக்கிறோம், அதை பற்றி அதிகமாகவே யோசிக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விஷயமை பற்றி நம்ம யோசிக்கும்போது அந்த விஷயத்துக்கு தொடர்பில்லாத இன்னொரு விஷயத்தை பற்றி யோசிப்போம், அதுக்கு தொடர்பில்லாத இன்னொரு விஷயத்தை பற்றி யோசிப்போம். இப்படி வந்து நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் வளர்ந்து கொண்டே இருக்குமே தவிர நம்ம லைஃபுக்கு என்ன தேவைன்றதை நம்ம மீடியா அதிகமாக கன்சியூம் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக யோசிக்கவே மாட்டோம். ஸோ நம்ம தாட் வந்து தனியாக இருக்கணும் அப்படின்னா நம்ம அளவுக்கு அதிகமாக நம்ம லைஃபுக்கு தேவையில்லாத விஷயங்களை தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இப்போ நான் போர் அடிக்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் லைஃபுக்கு என்ன வேணும்? இப்போ நீங்கள் ஒரு தொழிலதிபராக விரும்பலாம், இல்லை வேறு ஏதாவது கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை படிங்க. உங்களை பிஸியாக வச்சுக்கும் போது தேவையில்லாத விஷயங்களை பற்றி நம்ம அதிகமாக யோசிக்க மாட்டோம், மீடியாவை பற்றி நம்ம அதிகமாக திங்க் பண்ணவும் மாட்டோம். இப்போ நீங்கள் கோர்ஸ் செலக்ட் பண்ணும்போதும் உங்கள் லைஃபுக்கு, உங்கள் லைஃப் டெவலப்மெண்ட்டுக்கு ஏதாவது கோர்ஸ் ரிலேட்டடாக இருந்தால் அந்த கோர்ஸ் எடுத்து தேடி எடுத்து படிங்க. உங்கள் லைஃபுக்கு தேவையில்லாதது இல்லை அன்வான்டாக தேவையில்லாத கோர்ஸ் எடுத்து படிக்கும்போது அதுவுமே ஒரு தேவையில்லாத விஷயம் அப்படி தான் சொல்லுவேன். அண்ட் ரெண்டாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது பீப்புள் டீடாக்ஸ். பீப்புள் டீடாக்ஸும் ஒன்று தான், நம்ம தனியாக இருக்கிறதும் ஒன்று தான். ஸோ எப்பவுமே வந்து உங்கள் லைஃபுக்கு தேவையில்லாத பீப்புளை பக்கத்தில் வச்சுக்காதீங்க. அண்ட் நாலாவது ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் கோலை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ நிறைய பேருக்கு வந்து கோல் இருக்கும். என்ன கோல் அப்படின்னு கேட்டால், நான் ஒரு வெளிநாடு போகணும், இல்லை இந்த கார் வாங்கணும், இந்த லேப்டாப் வாங்கணும், இந்த ஃபோன் வாங்கணும் இப்படின்ற சின்ன சின்ன கோலை மட்டும்தான் நம்ம அதிகமாக பெருசாக கோலாக நினச்சிப்போம். பட் எப்பயுமே வந்து நம்மளுடைய கோல் வந்து ரொம்பவே பெருசாக இருக்கணும். ஸோ நம்மளுடைய கோல் வந்து நம்ம லைஃபையே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சேஞ்ச் பண்ணணும், அந்த மாதிரி கோல் தான் இருக்கணுமே தவிர சின்ன சின்ன கோலை வைக்கும்போது நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கலாம், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிக்கலாம். பட் நம்ம நினச்ச அளவுக்கு பெருசாக வளர முடியாது. ஸோ எப்பயுமே ஒரு பெரிய பெரிய விஷயங்களை வந்து கோலாக வச்சுக்கோங்க. இப்போ நார்மலாக நம்ம என்ன திங்க் பண்ணுவோம்? ஸோ நம்ம இப்போ ஒரு 10 லட்சம் சிடிசி வாங்குகிறோம். ஸோ நான் வந்து ஒரு ஆடி கார் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டால் என்னால் வாங்க முடியாது. ஸோ என்னோட தகுதிக்கு நான் ஒரு கார் வாங்கலாம் அப்படின்றது தான் கோலாக வச்சுப்பேன். பட் நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னும் போது நம்மளுடைய எண்ணம் வந்து ஆடி இல்லை BMW இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்களை கோலாக வைக்கும்போது மட்டும்தான் நம்மளோட லைஃப்பில் வந்து ஈஸியாக சக்சீட் ஆக முடியும். ஸோ நம்மளுடைய கோல் வந்து எப்பயுமே ரொம்ப பெருசாக இருக்கணும். இதை வந்து நிறையா பேர் வந்து பேராசை இல்லை என்ன இவ்வளோ அதிகமாக யோசிக்கிறோம் அப்படின்றது நம்ம லிமிட்டட் பிலீஃப் கண்டிப்பாகவே சொல்லும். எனக்கு இவ்வளோ தான் சம்பளம் இருக்குது, இதை வச்சு நான் எப்படி அச்சீவ் பண்ண போகிறேன் அப்படின்றது தான் வந்து மேனிஃபெஸ்டேஷனோட ஒரு ஆப்போசிட்டான எதிர்மறை எண்ணம் அப்படின்றத சொல்லலாம். ஸோ இப்போ மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாலே நம்ம நேர்மறை எண்ணத்தை உருவாக்கி நம்ம எண்ணம் மூலம் நம்ம வாழ்க்கையை மாற்ற போகிறோம். அதனால நம்ம லைஃபுக்கு என்னென்ன விஷயம் தேவை அப்படின்றத அது நம்ம சக்தியை மீறி இருந்தாலுமே அதுக்கு நம்ம ஆசைப்படலாம், அது தப்பே இல்லை. ஸோ வந்து அதிகமாக ஆசைப்படுங்க, உங்கள் கோலை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அண்ட் லாஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது விசுவலைசேஷன். இந்த விசுவலைசேஷன் அப்படின்ற மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம லைஃபுக்கு என்ன வேணும், நான் என்னவாக ஆக விரும்புகிறேன் அப்படின்றத வந்து நம்ம திங்க் பண்ணணும். அண்ட் அதை பற்றி வந்து நம்ம அதிகமாக யோசிக்கணும். இப்போ நான் விசுவலைசேஷன் எப்படி பண்ணுறதுன்றத ஒரு சிம்பிளான விஷயம் மூலம் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம சின்ன வயசில் வந்து நிறைய கனவு காணுவோம். எனக்கு இந்த விஷயம் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் டூருக்கு போகிறேன் அப்படின்னா, நான் டூருக்கு போனால் எப்படி இருப்பேன், எவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன், இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம அதிகமாக யோசிப்போம், அதிகமாக திங்க் பண்ணுவோம். அதே மாதிரி தான் விசுவலைசேஷனோட சிம்பிள் மெத்தட். நான் இப்போ வந்து ஒரு கார் வாங்கணும் இல்லை ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா, அந்த காரில் போனால் நான் எப்படி இருக்கும், அந்த கார் ஓட்டும் போது என்னோடய ஃபீல் எப்படி இருக்கும், அதோட ஸ்டேரிங்கை வந்து நான் எப்படி டச் பண்ணுவேன், அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் எப்படி இருக்கும், அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம யோசிக்கும் போது நம்மளுடைய கான்சியஸ்க்கு வந்து நம்ம தெளிவாக காட்ட ஆரம்பிப்போம். எனக்கு இந்த விஷயம் வேணும், என் வாழ்க்கைக்கு இதுதான் வேணும் அப்படின்றத நம்ம கான்சியஸ்க்கு வந்து நம்ம அதிகமாக உணர்த்துவோம். ஸோ அந்த விஷயங்களை நம்ம கான்சியஸ்க்கு உணர்த்தும் போது அது நம்ம லைஃபுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணுன்றதை நம்ம லைஃபுக்கு கொண்டு வந்துடும். ஸோ எப்பவுமே வந்து விஷுவலைசேஷன் பண்ணும்போது எந்த டவுட்டும் இல்லாமல், இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற எந்த டவுட் இல்லாமல், அதை நம்ம லைஃப்பில் நடந்தால் எவ்வளோ ஹாப்பினஸ் அனுபவிப்போம் அப்படின்றத மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். ஸோ நம்ம இந்த மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய கான்சியஸ்க்கு நம்ம லைஃபுக்கு என்ன தேவை அப்படின்றத நம்ம அதிகமாகவே உணர்த்த ஆரம்பிப்போம். ஸோ நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் வந்து நம்மளை நோக்கி வர்றதையுமே நம்ம உணர்வோம். இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்ம நினச்சதை நம்ம லைஃப்பில் ஈஸியாக அடையலாம். ஸோ உங்களுக்கு வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். And law of attraction course ஏதாவது நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சா கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். law of attraction courses பற்றி நீங்கள் என்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் என்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பார்க்கும்பொழுது உங்கள் லைஃப்பை நீங்கள் நினச்ச மாதிரி கண்டிப்பாக மாற்றிக்கலாம். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.